சார் இன்னைக்கு முக்கியமானது வந்திருக்கோம் நம்ம.
மாப்பிள்ள இன்னைக்கு நம்ம எங்க தெரியுமா வந்திருக்கிறோம்? புதுவலசை, நம்ம ஊருக்கு பக்கத்து ஊரு.
புதுவலசை. ஆமா
பனக்குளம், அலையாங்குளம், இந்த சர்க்கிள்லாம் நேசமான ஊர் தான்.
ஆமா, ஃபுல்லாவே வந்து மாமா மச்சான் எல்லாருமே உள்ள ஏரியா தான்.
புதுவலசை, அத்தி ஊதி, சித்தார ஓட்டை, ஆத்தங்கரை வரைக்குமா எல்லாருமே.
அண்ணன் தம்பிகள்.
ஆமா, ஒரு நேசமான ஊர். இந்த பள்ளிவாசல் மாப்பிள்ள அல்
அல் மஸ்ஜிதுல் அக்பர் ஃபுல்லா அந்த பூலாம் மறைச்சிருச்சு நான் மொத்தமா.
அல் மஸ்ஜிதுல் அக்பர். ஆமா, ரொம்ப மாப்பிள்ள இது பழமையான பள்ளிவாசலா
எந்த அளவுக்கு ஒரு 1000 வருஷம் இருக்குமா?
இருக்கலாம், இருக்கு 1000 2000 வருஷத்துக்கு முன்னாடி தெரியும் இருக்கலாம்.
அந்த மாதிரி இருக்கலாம்.
ஏன்னா நவாபு காலத்துல உள்ள பள்ளிவாசல் சொல்றாப்புல.
அப்ப முகலாயர்கள் ஆட்சிகள் காலத்தில் உள்ளப்ப
ஆமா, நான் சின்ன பிள்ளை அருகையில இருந்து இது இருக்குது.
நீங்க 1000 வருஷம் வாழ்ந்துட்டிய, நீங்க இருக்கீல, நீங்க தெரிஞ்ச ஆள் தான் ரைட்டு தவைக்கா அப்படியா?
இல்ல நம்ம அது அப்படித்தான். இப்ப இதுல வந்து சிறப்பு என்ன மாப்பிள்ள, அந்த குளம் தான்டா ஊரணி.
குளம் ஊரணி.
நம்ம வந்து ஊரணி சொல்லுவோம்.
என் மச்சான் மலேசியாக்காரன் வந்தா இங்கே படுத்து தூங்குவான், நான் பார்த்துருக்கேன். மாஸ்டர் ஊரணி தண்ணி தழும்ப தழும்ப கிடக்குது.
மாப்பிள்ள இந்த தடவை பெஞ்ச மழையில சரியான ஊரணி மாப்பிள்ள. இதெல்லாம் வத்தி போய் கடந்துச்சு. இப்ப பெஞ்ச மழையில ஃபுல்லா தண்ணியை பத்தியா இல்லையா?
ஆனா தண்ணி இருந்துச்சா ரொம்ப வச்சிருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா தண்ணி பயங்கரமா இருக்கும் மாஸ்டர்.
சரியான தண்ணி. இது வந்து உட்காந்து பாத்துக்கிறது கொஞ்ச நாளா பாருங்க. இதுதான் எல்லா இடத்துலயும் பாப்ப நீ ஃபுல்லா.
ஃபுல்லாவே போட்டாப்ல இப்ப கவர்மெண்ட் அந்த மாதிரி போட்டிருக்கப்ப.
நம்ம எல்லாம் சாஞ்சிருச்சு. இதெல்லாம் நல்லா இந்த ஸ்ட்ராங்கா இருக்குது இங்கெல்லாம்.
ஆமா, இந்த இது ஒண்ணு, இது என்ன உடைஞ்சது அது மாதிரி போட்டிருக்காங்களே.
அங்க சாஞ்சி அடைஞ்சு பாத்தீங்களா? அந்த அளவுக்கு புயல் காத்துறா. இதெல்லாம் உட்காந்துக்கிறது.
ஆமா, தண்ணி என்ன படிக்கட்டுலாம் ஏறிச்சு மொத்தமா, தண்ணி ஏறிச்சு மொத்தமா.
இது உட்கார்றதுல மாப்பிள்ள அந்த இதை காணோம். இங்க மீனை பாடுறா.
கெண்டை என்ன மீன்? சிலேபி கெண்டை.
இந்த இதெல்லாம் அந்த ஓட்டை இருக்கு பாரு.
நல்லா மசாஜ் பண்ணு மாஸ்டர் இது.
ஊர்கள் இங்க இதை காட்டு, இதை காட்டு, இங்க வா. நீ நினப்ப இவ்வளவு தண்ணி எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு.
இந்த ஆமா, மொத்த தெருக்குள்ள உள்ள தண்ணி பூரா அந்த குழாயில வருதோ?
ஊருக்குள்ள இருந்து மழை தண்ணி ஃபுல்லா வருது. மழை தண்ணி அந்த குழாய் செட்டப்ல இருந்து மொத்தமும் இங்க ஓடி நனைஞ்சிருது.
அது சரி, அதுதான் தண்ணி ஃபுல்லா ஏத்தமா இருக்கும். நல்ல ஐடியா தான். தண்ணி நீர் தேக்கம் நல்லா வச்சிருக்காங்க.
நீ நினப்ப பேஞ்ச மழையில நிறைஞ்சிருச்சுண்டு.
நீர் தேக்கம் அள்ளிட்டு வந்தது உள்ள.
நீர் தேக்கம் அப்படியே சொல்லட்டி. இங்க பாத்தியா ரோட்லாம் எப்படி நல்லா இருக்குதுண்டு, டேமேஜ் ஆகாம கிடக்குத.
சூப்பரா இருக்கா? பெரிய விஷயம்தான்.
ஃபுல்லா இங்க வந்து இறங்கிருச்சு, வள வளன்னு போகுது. நம்ம பிள்ளையாசருக்குள்ள போயிருவோம் வா.
சரி உள்ள போயிருவோம்ப்பா. ஆனா இதுல ஹைலைட்டா வந்து இடத்த பார்த்தீங்களா, அது ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் வர்றதுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் தான்.
மாப்பிள்ள நுழைவாயில்ரா.
தெரிஞ்சு அதுல பந்தல்ல நம்ம மேய்ஞ்சிருப்போம் அந்த குடிசையில எல்லாம். இங்க பத்தியெல்லாம் பூரா செடி கொடியிலே மேய்ஞ்சிருப்பாங்க. சூப்பரா இருக்கும்.
அதான் இதெல்லாம் வந்து பழைய டெக்னாலஜி மாப்பிள்ள இது.
நல்ல அந்த
இன்னைக்கு இப்பெல்லாம் யாரும் இந்த மாதிரி இல்லையே.
பழமையான பள்ளியாச
அந்த பிளாஸ்டிக்கை போட்டு வளைச்சிடுறாங்க இப்ப.
மொத்தமா முடிச்சிடறாங்க அழைச்சிக்கிட்டு. இப்ப பாருங்க அழகா.
ஒரே பிளாஸ்டிக் மாயமா போச்சுடா.
கூப்பிட்டாப்லையா?
மாப்பிள்ள இங்க நல்லா கூட்டம் தான். ஆனா பள்ளியாச நல்லா கூட்டம் நான் நோம்பு திறக்கிறதுக்கு.
பசங்க ஃபுல்லா கூப்பிட்டு இருக்காங்க இல்ல பள்ளியாச.
ஆமா, நம்ம மாப்பிள்ள இப்ப அடுத்து என்ன செய்யறோம்? கஞ்சியை குடிச்சு பாத்திர வேண்டியதான் எப்படின்னு.
கஞ்சிக்கு தான் நான்
அதுதானே மெயின்.
கஞ்சி தானே
இந்த கஞ்சிக்கு செத்தவங்கன்னு சொல்லுவாங்களா மாப்பிள்ள, அது நம்ம ரெண்டு பேர் மட்டும் தெரியுது.
தெரியுமா?
நம்ப மாட்டேன் மாப்பிள்ள, ரொம்ப பழைய பள்ளிவாசல் சொன்னா.
என்னத்த? ஆமா சொன்னில.
இந்த கிராஃப் என்ன வரைஞ்சிருக்கேன்னா
இல்ல இப்படிதான் இந்த பள்ளி இருந்திருக்கு ஏற்கனவே.
பழமையான கிராஃப்.
இந்த மாதிரி இருந்த பள்ளி இப்ப கொஞ்சம் இடிச்சுட்டு ஒரு மாதிரி கட்டியிருக்கிறாங்க. இது வந்து அவங்க வரைஞ்சிருக்கிறது தான்.
ஓ,
ஆனா வந்து இந்த பிரேம் பண்ணி வச்சிருக்காப்ல.
அதுதான் அப்படிதான் இருந்திருக்கு ஆரம்பத்துல. அதுதான் ஒரு இதை பிரேம போட்டு வச்சுருக்காங்க இந்த காலத்து பள்ளிகள் சொல்லலாம். இருக்கலாம் மாஸ்டர் சொன்ன மாதிரி.
அப்பவே குழாயெல்லாம் இருக்குடா.
அதான் நவாபு காலத்துல உள்ளது தான்.
இந்த வந்து சொல்றாப்புல.
இப்போ உள்ள மாடுலேஷன்
ஆமா இருக்கு இருக்கு, பார்த்தாலே தெரியுதா?
தெரியும். ரொம்ப பழமையான ஒரு டிராயிங்கா தான் இருக்கு. அது நம்ம நோக்கம் நிறைவேறிடுச்சு.
மாப்பிள கஞ்சி வந்து இது வந்து கறி கஞ்சி மாதிரி இருக்குது, குடிச்சு பார்க்கல தெரியும்.
என்ன கஞ்சி இது? குடிச்சு பார்த்துருமா?
ஆமா,
ஒன்னே ஒன்று பிரிக்க முடியாது நம்மளால.
இந்த வடை
வடை வடை
எக்ஸ்ட்ரா பச்சி எப்போது மாதிரி தான்.
பச்சி வடை அது வந்து வந்து தேசிய சாப்பாடோட அடையாளமே அதான்.
பேரிச்சம்பழம் துவையல் இருக்க மாப்பிள, இந்த துவையல் தான் இந்த துவையல் தான் மாப்பிள.
துவையல்னா கப்பா இருக்கு, நிறைய இருக்கு.
போற இடமெல்லாம் அந்த துவையலை விட்டு அடிச்சுட்டு போயிடுறது.
அடிச்சு. ஆனா பரவாயில்ல, நம்ம ஊர் சைடு பக்கம் தான் அந்த துவையெல்லாம் பார்க்க முடியுது.
சர்வத் சர்வத்
ஆமா, சப்சா சீட்டு
இப்ப கொஞ்ச நாளா தண்ணி புத்துல வருது எல்லா ஊர்லயுமே.
தண்ணி போது தண்ணி கிடைச்சது நமக்கு தான்.
ஆமா, இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்குது, சாப்பிட்டு பாத்துற வேண்டியது நோம்பு கஞ்சியை.
ஆனா துவையல் ரொம்ப அதிகமா இருக்கு மாஸ்டர்.
தெரியுமில்லடா இந்த துவையலும் கஞ்சி நிறைய ஊர்ல வந்து, நிறைய ஊர்ல வந்து வெறும் கஞ்சி தான் வருது, துவையல் வர மாட்டாங்க.
நம்ம ஊர் மக்கள்லாம் அப்படித்தான் பூராவே அந்த லைன் ஃபுல்லா துவையல் இல்லாம திறக்க மாட்டோம் நம்ம. ஆமா,
இந்த சர்க்கிள் மட்டும்தான் இந்த துவையலோட வருது.
நம்ம சைடு பூரா அப்படிதான் இருக்கு துவையல் தான்.
இந்த கஞ்சிக்கு எப்படி இந்த வடையும் இதுக்குமோ அதே மாதிரி இந்த கஞ்சிக்கு துவையல்.
துவையல் கஞ்சி துவையல் மேட்சிங் ஆயிருக்கு. அதை குடிச்சா டேஸ்ட் கொண்டு போயிடலாம் ஒரு மாதிரியா.
வேற மாதிரி.
என்ன சொல்றியா?
தொட்டுக்கு திட்டுவாங்க அப்ப எப்போது மாதிரி பேரிச்சம்பழத்தை வச்சு முடிஞ்சுச்சு. கஞ்சி அடிச்சு பாத்துற வேண்டியதான்.
என்ன கஞ்சி
கஞ்சி நல்லா இருக்குடா. இந்த கஞ்சிக்கு ஸ்பெஷல் மாப்பிள்ள தொட்டுக்கறி தான்டா. நல்லா கவனிச்சியா? துவையில ஏன் ஒரே தட்டுல மொத்த மொத்தமா வச்சிருக்காங்க? கொஞ்சம் கொஞ்சம் வச்சா பத்தாது, மொத்தமா வச்சா அடிச்சு போடுவோம்.
பத்தாது
ஒரு விசித்திரமான சர்வத்து
லெமனா
நன்னாரி. இது எப்பவுமே இதை ஒரு காலத்துல பிரிக்க முடியாது, ஒரு காலத்துல பிரிக்க மாப்பிள.
மாத்த மாட்டேன். வடைய மாறின மாறினது. நேற்று ஒரு ஆள் கேட்டிருந்தாப்லையே, நம்ம ஊர்ல கஞ்சி வடை தான் கொடுப்போம், அதான ஸ்பெஷல். மற்ற நாட்டுல சாப்பாடு தான் வேற தான் இருந்தாங்க. நம்ம மலேசியா கஞ்சி கொடுப்பாங்க, வடை தான் கொடுப்பாங்க.
கஞ்சியும் கொடுத்து சோறு.
வடையும் கொடுத்து சாப்பாடு கொடுப்பாங்க.
அடுத்த வருஷம்லாம் வந்து கஞ்சியோட சேர்த்து சாப்பாடு.
முதல்ல வந்து ஒரு அவேர்னஸ் உண்டாக்கி சோறை கொடுங்கன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் சொல்லணும்.
தொட்டுக்கறி தான் மாப்பிள.
என்ன இப்படி தோணு செஞ்சீங்கன்னா இப்ப எங்களுக்கு இப்ப ஒரே தோண்டா தோன்றுல ஒரு மாதிரியா.
தொட்டுக்கறி உண்மையிலே செம்மையான தொட்டுக்கறியா. உனக்கு அப்படியே ஞாபகம் துடிக்குமா?
நான் ஆரம்பிச்சிருந்தேன் முடியல.
ஆரம்பி.